நம்ம பைபிள்லேருந்து ஒரு வசனம் கற்றுக்க போகிறோம், சரியா? யோவான் மூணாவது அதிகாரத்துலேருந்து கற்றுக்க போகிறோம். ஒரு சின்ன வசனம் தான். நான் ஒரு வாட்டி சொல்கிறேன், ஒரு திருப்பி ரெண்டு தடவை சொல்கிறேன், அப்புறம் உங்களை சொல்ல வைப்பேன். அப்புறம் அதுலேருந்து மனப்பாடம் பண்ணவங்க இங்கே வந்து சொல்லலாம். ஓகே. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். தம் ஒரே மகன் மீது, தன் ஒரே மகன் யாரு சொல்லுங்க பார்க்கலாம்? ஏசப்பா. தன் ஒரே பிதாவாகிய தேவன் தன் ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்துவ அந்த மகன் மீது, மகன் மீதுனா ஏசப்பா மீது, இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல், அதாவது எவருமே பாவத்துக்குள்ள விழுந்து போகாம, நித்திய நரகத்துக்குள்ள விழுந்து போகாம அழியாமல் இருக்க அவங்க நிலை வாழ்வு பெறணும். கடவுளோட அன்பு பார்த்தீங்களா? தன்னோட ஒரே மகனையே நமக்கு என்ன செஞ்சாரு? நம்ம உயிர் வாழணும், நிலை வாழ்வு பெறணும், நித்திய நித்தியமான சந்தோஷத்துக்குள்ள நம்ம போகணும், பரலோகத்துக்குள்ள நம்ம போகணுங்கிறதுக்காக தம் ஒரே மகனை இந்த உலகத்துக்கு நிலைவாழ்வு பெறும்பொருட்டு, நம்ம நிலைவாழ்வு பெறும்பொருட்டு என்ன தம் மகனையே அவர் நமக்கு கையளிச்சாரா இல்லையா? உலகத்துக்கு என்ன பண்ணாரு ஏசப்பா? சிலுவையில ரத்தம் சிந்தினாரா இல்லையா? தன் மகனையே அளிக்கும் அளவுக்கு எதுக்காக தன் ஒரே மகனை பலி கொடுத்தாரு ஆண்டவர்? பலியாக்கினாரு. நம்ம நிலை வாழ்வு பெறும் பொருட்டு, நம்ம வந்து நித்திய நித்தியமான வாழ்வுக்குள்ள போகணும், அழியாம நரகத்துக்குள்ள போகக்கூடாது, அழியாம இருக்கணுங்கிறதுக்காக தன் ஒரே மகனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் ஆண்டவர். கடவுள் வந்து உலகத்துக்கு தன் ஒரே மகனை அனுப்பி நம்மளை அவரை வந்து என்ன ஆச்சு, அவருக்கு அந்த சிலுவை மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டாரு. எல்லாவற்றையும் பொறுமையா சகித்து கொண்டாரு. சகித்து என்ன பண்ணாரு? மூன்றாம் உயிரோட எழுந்தாரு. நம்ம என்ன இந்த ரத்தம் எதுக்கு சிந்தினாரு? நம்ம நிலைவாழ்வு பெறணுங்கிறதுக்காகவே அவர் நம்ம ரத்தத்தை சிந்தினாரு. சரி, ஃபர்ஸ்ட் சொல்லலாமா? தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. சரி, யார் பார்க்காம எந்திரிச்சுன்னு சொல்றேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16.
Very good, very
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16.
பண்ணுங்க.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16.